ஏதந்தானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்துருச்சே மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுவேன் மேளங்கொட்டி, ஏதந்தானே தாமரப்பு தாமதல்லாடும் தண்ணியில். அருவிமதி அண்ணன் எழுதுனது.
ஆமா சார்.
அப்படியே அந்த வில்லேஜோட ஸ்லாங்கை அப்படியே எழுதி கொடுத்தாரு. அந்த நம்ம அந்த மாங்காய் செட்டு தோடு, அந்த நிறைய லைன்ஸ் அப்படியே வில்லேஜ் அப்படியே எழுதி கொடுத்தாரு அரிமதி அண்ணன்.
ம், ம், ம்.
அந்த சாங்.
எஸ்பிபியுமே முன்னாடி பாடின பாடலுடைய அந்த மாடுலேஷனை தாண்டி இதுல ரொம்ப வளைஞ்சு நெளிச்சு வேற மாதிரிலாம் இருக்கும்.
<laughs> ம்.
ரொம்ப நேச்சுரலா இருக்கும்.
இல்லை, அதான் அந்த பிரச்சனை தான் நிறையா நான் சொல்லியிருக்கேன் டிவியில்.
அதுதான்.
ஃபஸ்ட்டு வந்து எஸ்பி சார் பாடிட்டு போயிட்டார். நான் புது மியூசிக் டைரக்டர் தானே, பாடிட்டு போயிட்டார்.
ம், ம்.
அவர் பாட்டுக்கு ஒரு ஸ்டைலில் பாடிட்டு போயிட்டார். நான் கம்போஸ் பண்ணியிருந்ததை அவர் பாடலை.
ம், ம்.
சரி, கம்போசிங் வாய்ஸ் ஏதோ பாடிருக்காப்புல, நம்ம ஸ்டைலில் பாடி கொடுத்தோம் அப்படின்னு அவர் நினச்சிட்டு போயிட்டார்.
ம்.
நான் எஸ்பி கிட்ட திருப்பி வந்து சொன்னேன், நான் கம்போஸ் பண்ண அந்த சில ஸ்டைல்லாம் அவர் அப்படியே கிடைக்கல சார், எஸ்பி சார் அவரு ஸ்டைலில் பாடி கொடுத்து போயிட்டார், அந்த சாங்கோட அந்த கலரே மாறிடுச்சு அப்படின்னு. அப்படின்னா நீ ரிட்டர்ன் கூட்டு பாட வை அப்படின்ட்டாரு. எனக்கு பயம் அவர் சொன்னோன்னு அல்ல இல்லை எனக்கு, ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய சிங்கரு.
ம்.
அப்புறம் ரிட்டன் கூப்பிட்டு, விட்டல் இருந்தார் அப்போ மேனேஜராக எஸ்பிகிட்ட கூப்பிட்டு 2-3 நாள் கழிச்சு தான் வந்தார்.
ம், ம். ம்.
வரக்குள்ளேயே அவர் வந்து ஒரு டென்ஷனில் வர்றாரு. நான் என்ன தப்பாக பாடிக்கிட்டேன், எதுக்கு என்ன ரிட்டன் கூப்பிட்றீங்க அப்படின்னு ஏவிஎம் அந்த ஆர்ஆர் தேட்டரில் வர்றாரு.
ஓ! ம்.
அப்படியே ஒரு டென்ஷனில் வர்றாரு. வந்தோடனே வந்து நான் என்ன பாடியிருக்கேன், நீங்கள் என்ன கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, நான் என்ன தப்பாக பாடிட்டேன் அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
நான் திருப்பி பாடி காட்டுறேன்னா என்ன, நீங்கள் நான் இப்போ பாடியிருக்கேன், நீங்கள் பாடி காட்டுங்க எப்படி பாடணும் அப்படின்னாரு. ஏவிஎம் ஐயப்பன் இப்பயும் இருக்கார் அவர் பக்கத்தில்.
ம். ம்.
அவராக ஒன்றும் சொல்ல முடியாமல் அப்புறம் நான் பாடி காட்டினேன், சார் இப்படி பாடிருக்கீங்களா சார், இந்த ஸ்டைலெல்லாம் வேணாம் சார், இது ஒரு வில்லேஜ் ஃபோக்கு சார், ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு நெளிஞ்சு வளைஞ்சி பாடுற மாதிரி இருக்குது சார் அந்த ஸ்டைலு, ஒரு லூசியாக பாடுறதும் இருக்குது இதில் அப்படின்னு அதெல்லாம் சொன்னோன்னா அதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக பாடினார்.
ம். ம். ம், ம்.
நான் பயங்கரமான சாங்க்கு ஃபேன் வச்சுக்கலாம். என் சாங்கு அது பயங்கரமாக அவர் பாடின ஸ்டைலுக்கு அப்படியே பாடி கொடுத்தாரு எஸ்பி.
ம்.
வேறு எந்த சிங்கராலும் அப்படி பாட முடியாது.
கண்டிப்பா.
இன்றைக்கி எத்தனையோ சிங்கர் வர்றாங்க, அதை சொல்லியெல்லாம் பாட வைக்க முடியாது, அப்படியே பாட வைக்க முடியாது. எஸ்பி எஸ்பி தான், அவரெல்லாம் கடவுள் நமக்கு.
அந்த பாட்டுல சரணத்துல வந்து அந்த கொட்டுற பனியில நானும் அந்த இடம் வந்து அந்த பல்லவியை தாண்டி இது இந்த இடம் வரும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி.
<laughs> ம். ஆமாம், பெப் ஏற்றும், ஒரு ஹைப்பை ஏற்றும் அப்படியே.
அதுதான்.
கொட்டுற பணியில நானும் உனக்கு கொலையா மாறட்டுமா, வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா, மாமன் தரணும் சீரு ரெண்டு மாங்காதட்டு தோடு, நீ சிரிக்கிற தங்க தேரு உன் தேவை என்ன கேளு, இடுப்பு சேலை நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ ஏதந்தானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில். சித்ரா பாடக்கூடிய சூப்பராக ரசிச்சு பாடினாங்க அந்த பாட்டை. அவங்க வந்தவொடனே நான் அந்த பாடி காட்டினேன். ஃபஸ்ட்டு மியூசிக் டேரக்டர் வந்தவொடனே அந்த பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க அவங்க.
ம். ம். ம்.
ஏங்க இவ்வளோ சூப்பராக பாடுறீங்க நீங்கள் அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு மியூசிக் டேரக்டர் யார் பாடினாலும் அதை நான் ரெக்கார்ட் பண்ணிக்குவேன் அப்படின்னு வாக்கு மேலே ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க சித்ரா மேடம் இந்த சாங்கை.
ம். எஸ்பிபி, சித்ரா இவங்கள தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் படம் வேற. நீங்க எப்படி அத அவங்கள தான் பாட வைக்கணும்னு நினைச்சீங்க?
ஏன்னா நமக்கு நிறையா சாங் கேட்டு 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 பழகிருக்கோம்ல. இப்போ எஸ்பி, சித்ரா, ஜானகி அம்மா எவ்வளோ பேர் சாங் கேட்டிருக்கோம்.
ம். ம்.
நம்ம கம்போஸ் பண்ணக்குள்ளே இதை இவங்க பாடினா நல்லா இருக்கும்னு நம்ம காதே சொல்லும், நம்ம மைண்டுக்கு சொல்லும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி செலக்ட் பண்ணதான் எஸ்பியும் சித்ரா வந்து அது சூப்பராக இருக்கும் இந்த பாட்டுக்கு.
ம். ம்.
அதே போல் வந்து ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்போ நான் பார்வை போய் பண்ணக்குள்ள அந்த அசைந்தாலும் காற்று ஜானகி அம்மா பண்ணால் தான் அது சூப்பராக இருக்கும்.
ம்.
ஒன்று ஒன்று நம்ம கம்போஸ் பண்ணக்குள்ள நமக்கு ஒரு பிச்சு, அந்தோட வாய்ஸோட ரேஞ்சு அதெல்லாம் நமக்கு ஓரளவு தெரியும்.
ம்.
அது அப்படி தான் செலக்ட் பண்ணுறது சிங்கர்.
விஜயகாந்த் சார் அந்த பாட்டெல்லாம் கேட்டு ஏதாவது உங்ககிட்ட இருந்து கமெண்ட்ஸ் அவர்கிட்ட இருந்து வந்ததா?
விஜயகாந்தை பொறுத்தளவு அப்போ வந்து என்ன சொன்னார்னாக்கா, நான் போகிறேன் அந்த நம்ம அவர் சாரோட ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே மாடியில் தான் ஆஃபீஸு.
ம். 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 ம்.
நான் போகிறேன், அவர் பாடிட்டு இருக்காரு, தம் அடிக்கிற ஸ்டைலில் பாட்டு
ஓ!
பாடிட்டு இருக்காரு. நான் போனோன்னா என்னையும் பார்த்து இன்னும் நல்லா பாடுறாரு. அந்த பேஸ் வாய்ஸில் ஒரு மாதிரி அவர் பாடினார். நான் நினச்சேன் அப்போ விஜயகாந்த் சார் எப்படியா ஒரு பாட்டு பாட வச்சிடணும் அப்படின்னு நினச்சேன். அது நடக்காமே போயிடுச்சு. பட் என்னன்னாக்கா விஜயகாந்த் சாரும் வந்து எப்படி எஸ்சிஎஸ்ஓ, எங்கள் யூனிட்டெல்லாம் அப்படி தான் சார். எஸ்சிஎஸ் மற்ற இந்த எஸ்சிஎஸ்கிட்ட வளர்ந்தவங்க எல்லாருமே யாரும் இந்த சினிமாவுக்கு உரிய சில இதாக மாறிக்கிறாங்கல்ல, அப்படி கிடையாது.
ம்.
யதார்த்தமாகவே இருக்கிறவங்க தான். விஜயகாந்த் சாரும் அதே மாதிரி தான் கேப்டனும்.
ம்.
போனோன்னா பரணி இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது தம் அடிக்கிற ஸ்டைலு அப்படின்னாரு.
ம். ம். ம்.
சார் நீங்கள் சூப்பராக பாடுறீங்க சார் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அப்போ சொன்னார், தந்தானே தாமரப்ப அந்த பாட்டு போட்ட என்னை பெண்டு கழட்டிட்டாங்க அப்படின்னாரு கேப்டன்.
ம்.
இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்காது, நான் அவர் ஆஃபீஸில் கேட்கல.
ம். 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 ம்.
அப்படி ஆட வச்சுட்டாங்க அந்த பாட்டுக்கு, சிவசங்கர் மாஸ்டர் விடவே இல்லை அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது எனக்கு ஒரு பயங்கர, அவர் சொன்னது எனக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது. நம்ம பாட்டுக்கு நம்ம ஒரு பாட்டு எடுத்தோம், அந்த பாட்டுக்கு இவ்வளோ பெரிய ஆக்டர் விஜயகாந்த் அவர் ஆடி அவர் பட்ட அந்த ஸ்டெப்புக்கு நான் எப்படிலாம் கஷ்டப்பட்டு ஆடணுங்கிறது அவர் வாயால் கேட்கல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது.
ம். அது ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட்.
அந்த ஆமாம் சார்.
அவர் அந்த டைம்ல நல்ல பீக்ல இருக்காரு. அவருக்கு எக்ஸ்டெண்டட் ஒரு கேமியோவா இருக்கிறாரு அந்த படத்துல.
சார் கேப்டன் யாருக்கு சார் பிடிக்காது?
ம். அவருக்கு ஆர்ஆர் பண்றது நீங்க என்ன மாரி சேலஞ்சிங்கா இருந்தது?
கேப்டன்
ஏன்னா ஸ்டார்ட்டிங்ல நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆர்ஆர் நம்பிக்கை இல்லாம இருந்தாங்க. கூட யாராவது வச்சுக்க சொன்னாங்க.
ஆமாம்,
பட் கேப்டன் வர மொமெண்ட் அவருக்கு பேக்கிரவுண்ட் ஸ்கோர் குடுக்கும்போது அது என்ன மாரியான ஒரு ஃபீல் குடுத்தது?
நான் வெறித்தனமாக பண்ணேன் சார். எனக்கு நான் அப்போலேருந்து அதான் நான் மியூசிக்குங்கிறது வந்து ஒரு கறவை மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, பசு மாடு, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம். ம்.
கறக்கிறது வேற, சுரக்கிறது வேற.
ம். ம்.
கறக்கிறது நம்ம பிடிச்சி இழுத்து இழுத்து கறக்கணும், சுரக்குங்கிறது தானாகவே சுரக்குங்கிற மாதிரி. சில மியூசிக்கெல்லாம் சில பேருக்கு தானாகவே சுரக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி எனக்கெல்லாம் அந்த படத்தை அந்த ரீலை பார்க்கக்குள்ளே இது இப்படி பண்ணால் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி அப்படின்னு அப்படி கம்போஸ் பண்ணி பண்ணது தான் அது. அந்த மியூசிக்கல் சுரப்பி வேலை செய்கிறதுனால அது நல்லா அமைஞ்சு போச்சு. அதுதான் அதுக்கு நான் காரணம்னு சொல்லிட முடியாது.
ம்.
பட் என்னை படைச்ச அந்த கடவுள் தான் அதை சொல்லணும், கடவுளை தான் சொல்லணும்.
விஜயகாந்த் சார் கூட இருந்த ஏதாவது மொமெண்ட்ஸ், மெமரபிளான மொமெண்ட்ஸ் அந்த மாரி என்ன இருக்கா?
அவர் பர்த்டேக்கு போய் ஒவ்வொரு வருஷமும் பொக்கே கொடுப்பேன்.
ம்.
பார்த்து பேசுவேன்.
ம்.
அவர் எப்பொழுதுமே வந்து அவர்கிட்ட நான் எந்த மாற்றமும் பார்த்ததில்ல.
ம்.
அடுத்தது ஒரு 2, 3 படங்கள் நான் அவரை கூட சேர்ந்து பண்ணியிருக்கோம். நானும் அவரை போய் ஃபோர்ஸ் பண்ணி கேட்கல.
ம்.
கேட்டிருந்தா நீ இந்த படம் வந்து கேட்டிருந்தா கொடுத்துருப்பேனே பரணி அப்படின்னாரு. ஒரு தடவை வல்லரசு படத்துக்கு நான் போய் அவரை அந்த நேரம் கேட்கல.
ஓ! அட! ம்.
அது மாதிரி அவர் கேப்டன் யதார்த்தமாக பேசக்கூடியவர்.
ம்.
எல்லாருக்குமே தெரியும் சார் நான் அவரை பற்றி என்ன சொல்கிறது, கேப்டனா எல்லாருக்கும் அவரை பற்றி.
பெரியண்ணா படத்துல அந்த ரோட்டுல ஒரு சின்ன பொண்ணு நடந்து போனாலான்னு ஒரு பாட்டு. அது ஒரு ஸ்டைலிஷான ஒரு பாட்டு.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம்
நல்லா இருக்கும் அந்த பாட்டு. இளைஞர்கள் மத்தியில அந்த டைம்ல நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. எந்த அளவுக்கு தம் அடிக்கிற ஸ்டைல் பாட்டு ரீச் ஆச்சோ, இதுவுமே ஒரு ரீச் குடுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதுல நெறைய சரணத்துலலாம் வந்து தியேட்டர்ல போனது. அந்த அந்த இளம் வயசு பசங்களுக்கு ஏத்த மாரியான லிரிக்ஸா இருக்கும்.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் 18 பிளஸ்ஸாவே இருக்கும். அந்த பாடல் அனுபவம், அந்த லிரிக்ஸ் எப்படி வந்தது?
நானே எழுதுனது.
ம்.
சார் வந்து சொன்னார், இந்த இடத்துக்கு ஒரு சீக்வன்ஸ் ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டோம்.
ம்.
பேசக்குள்ளே இந்த சாங் நான் பாடி காட்டினேன், இதை வச்சுக்கலாமே, அந்த சாங் நல்லா இருக்குது, ஒரு ஸ்டோரி சொல்கிற மாதிரி இருக்குது.
ம். ம்.
இப்போ மூன்றாம் பிறையில் ஒரு ஸ்டோரி வரும்ல, ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பாட்டு மூன்றாம் பிறை, அந்த மாதிரி இதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்குள்ள தான் ஸ்டோரி மாதிரி அதை ஆரம்பித்தது.
ம், ம், ம்.
ரோட்டில் ஒரு சின்ன பொண்ணு நடந்து போனாலாம், எதிரே வந்த பையன் அவளை பார்த்தானா, பையன் வந்து பொண்ணை பார்க்க, பொண்ணு வந்து பையனை பார்க்க, அப்புறம் <laughs> அதை அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டோம், அவ்வளோதான்.
ம். நடந்து போனாளா? இடிச்சு புட்டானா? வந்து பொண்ணு வந்து பையன பாக்க எம்மோ எம்மோ எம்மம்மோ.
அது பயங்கரமாக வைபானது அந்த சாங்கு.
அதுக்கப்புறமா தியேட்டருக்கு போவாங்க.
அது எங்கெங்கே போகிறது எங்கெங்கே வர்றது அப்படியே.
அந்த 2 பேரும் தியேட்டருக்கு உள்ள போனாங்க.
<laughs>
அது நல்லா இருந்தது சார். அது ஒரு மாரி ஸ்டைலிஷா இருக்கும்.
ஆமாம், ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும் அந்த சாங், ஒரு புது ரூட்டாக இருக்கும் அந்த பாட்டு.
அடுத்தடுத்து 2 லைன் ஒரு ஸ்டோரி சொல்லுவீங்க. அடுத்து எம்மோ எம்மோன்றத வந்து ஒரு மாரி அது என்னன்னா, ஒரு இன்டிமசிய நீங்க அந்த லிரிக்கா அதுதான் லிரிக்கா போடாம அதுக்குள்ளார அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த பாட்டு கேட்கறதுக்குமே.
அது நம்ம கிரியேட் பண்ணி விட்டுருது. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த சாங் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த படத்துலையும் நல்லா பண்ணியிருப்பாங்க.
ம், ம்.
அந்த சாங் ஒரு மாதிரி எடுத்திருப்பாங்க.
ம்.
ஏன்னா அது ஸ்டோரி பேஸ். அந்த ஃபஸ்ட்டு படத்துலேயும் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கு டூயட்டு, ஒரு சாங்கு விஜயகாந்த் இவங்க பொண்ணு அந்த செட்டப் எல்லாம் பாடுற ஒரு சாங்கு, ஒரு சாங்கு விஜயகாந்துக்கு டூயட்டு, ஒரு சாங்கு வந்து சூர்யாவுக்கு டூயட்டு, ஒரு பாட்டு வந்து இந்த மாதிரி இந்த ரோட்டில் ஒரு ஸ்டோரி பேசுகிற, இப்படி எல்லா பாட்டுமே எல்லா கலருமே பண்ணக்கூடிய ஒரு ஸ்கோப் இருந்தது அந்த படத்தில் பெரிய நாவலில்.
ம். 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 ஸ்கோப் இருந்தது.
அதனால தான் எனக்கு அந்த நேரம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல நிறைய பேர் சொன்னாங்க.
ம், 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 ம்.
வரக்குள்ளே கூட டிஸ்ட்ரிபியூட்டர் வரக்குள்ளே கூட சார் இருப்பார், பாட்டெல்லாம் நல்லா யார் புது பையனா நல்லா பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் தான் அங்கே நிற்பேன், நானும் தெரியாது.
ம். ஓ!
அது அவங்க இந்த யாரோ அவங்க சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. புது பையனா யாரும் பரணின்னு பண்ணியிருக்காப்புல நல்லா இருக்குது.
ம்.
நான் தான் அங்கே நிற்பேன், பரணின்னு எனக்கு தெரியாது, அவங்களுக்குலாம் டிஸ்ட்ரிபியூட்டருக்குலாம் தெரியாது.
தெரியாதுல்ல. ம்.
அதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு மாதிரின்னு வச்சுங்களேன். யாருமே தெரியாமல் ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, யாருன்னே தெரியாது, அவங்க வந்து நம்ம பாட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லக்குள்ள, ஏன்னா வேண்டியப்பட்டவங்க அதாக இருந்து சொல்லலாம், நமக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி சொன்னாலும் எனக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம் இருந்தது.
அந்த படத்திலேயே நிலவே நிலவே சரிகம பதனி பாட்டோடைய பேத்தோஸ் ஒண்ணு வச்சிருப்பீங்க. சுரேந்தர் அவர் பாடியிருப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அது சின்ன ஒரு போர்ஷன் மாதிரி தான் வந்துட்டு போனாலும் ஸ்டில் அந்த ஹம்மிங்கும் அதுக்கப்புறம் அந்த லிரிக்ஸ் வர்றதுமே வந்து ஒரு வேற லெவலுக்கு இருக்கும் அந்த பாட்டு.
ஆக்சுவலாக அந்த சாங் வந்து நான் கம்போஸ் இந்த சாங் முடிச்சிட்டேன். ஒரு பேத்தாட்டிக் மாதிரி ஒரு வரணும் வரும்பா அப்படின்னு சார் சொல்லியிருந்தார்.
ம்.
அதுக்கு ஒரு பல்லவி வரைக்கும் அதை பண்ணிக்க, நல்லா ஒரு எப்படி பண்ணுவியோ அப்படி பண்ணிக்க அப்படின்ட்டாரு.
ம். ம்.
நான் VS Narasimhan music director இருக்கார் பாருங்க, அவரும் நிறைய படம் மியூசிக் பண்ணியிருக்காரு, அச்சமில்ல அச்சமெல்லாம் மியூசிக் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ராஜா சார்ட்ட சூப்பர் வயலினிஸ்ட் அவர்.
ம்.
அவரை கூப்பிட்டு அந்த சாங்கை நான் வாசிக்க வச்சேன் அந்த பேத்தாட்டிக்கு. அவர் வந்து வாச்சார்னா அவ்வளோ சூப்பராக அந்த பாட்டை கேட்டு ஒன்றுமே சொல்லலை, இதான் சார் இந்த டியூனு அப்படின்னா அப்படியே அவர் அப்படியே கனெக்ட் பண்ணி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அவங்களாம் எவ்வளோ அனுபவசாலிங்க. அந்த ராகத்தை மட்டும் சொன்ன இது நடபயிரில் கம்போஸ் பண்ணியிருக்கானே அப்படி கம்போஸ் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு அப்படியே வாச்சார். வாச்சிட்டு அந்த பேத்தாஸ் வந்து நான் எடுத்துட்டேன்.
ம்.
நான் பாடி எடுத்துட்டு அதை வேற ஒருத்தர் சிங்கரை பாட வைக்கிறதுக்கு நம்ம மோகன் வைத்தியா இருக்கார்ல, ராஜேஷ் வைத்தியாவோட அண்ணன், அவரை தான் கூப்பிட்டு ஏவிஎம் ஆர்ஆரில் வந்து சாங்கு எடுக்கிறதுக்கு வந்திருக்காப்புல.
ஆமா, ராஜேஷ் வைத்யா.
நிறையா அவரும் நிறையா கிளாஸுகள் படித்தவர், எவ்வளோ நல்லா பாடக்கூடியவர்.
ம்.
என்னமோ அன்னைக்கு அவருக்கு ஒத்துழைக்கலை. ஒரு 3 நாள் டேக் எடுத்து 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 பார்த்தேன், வரவே இல்லை. அப்புறம் வரவே இல்லை. அப்புறம் சார் அப்படி இந்த ஆரம்பிக்கோட ரொம்ப சார் உள்ளே ரசித்ததை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் இங்கே வந்து அங்கே சொல்லிக் கொடுக்குறேன், ஏவிஎம் ஆர்ஆரில் ஹால்லேருந்து சொல்லிக் கொடுக்குறேன், கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
சாரு கண்ட்ரோல் ரூமில் இருக்கார், அந்த கண்ணாடி வழியாக பார்க்குறேன். இப்படி ஆரம்பிக்கோட சார் ரசிப்பார், அப்படி ரசிப்பார். ஒரு 3வது இடம் பார்க்கல அப்படிம்பாரு. அது என்ன என் ஞாபகத்தில் இருக்குது சார் அப்படிம்பார், சரியா பாடுங்க அப்படிம்பார். அந்த மாதிரி ஒரு 3 நாள் டேக் போய் அப்புறம் அவர் பாட முடியல. அப்புறம் வந்து சொன்னார், என்னன்னு தெரியல சார், எனக்கு வாய்ஸ் இன்னைக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாரு மோகன் வைத்தியா சார். என்னன்னு தெரியல, யாரும் எனக்கு செய்வேன்னு வச்சுட்டாங்களோ சார், இப்படியெல்லாம் இருக்காது சார், உங்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு கோல்டு கீல்டு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு ரேஞ்சு போக முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்.
அட.
அப்புறம் மோகன் வைத்தியா சார் கேட்டு போயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் சுரேந்திரனையும் கூப்பிட்டு பொள்ளாச்சி மலை பாட வச்சுட்டேன்.
ஆமா.
அப்புறம் இந்த சாங்கும் சுரேந்திரனே பாடட்டும் சார் அப்படின்னா அப்புறம் சுரேந்திரனை பாடினார், சூப்பராக பாடி கொடுத்தாரு.
அந்த பாட்டு அந்த பேத்தாஸோடய அந்த நீங்க முன்னாடி நிலவே நிலவே பாடுனீங்க.
அதில் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, அதான் எனக்கு இன்ன வரைக்குமே மறக்க முடியாது அந்த பாட்டு. அந்த சாங்கை எழுதுனது வந்து வாசன், கவிஞர் வாசன்.
ம். ம்.
அவர் வந்து எழுதிட்டாரு, சாங் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இந்த பேத்தாட்டிக்கு நான் ரெக்கார்ட் பண்ணுற அன்னைக்கு அவர் இறந்துட்டார். மறக்க முடியாத ஒரு சம்பவம். சசின்னு ஒருத்தர் அவர் கூட இருந்தாப்புல, அவர் வந்து சொல்கிறாப்புல, நான் இந்த பேத்தாட்டிங் எடுக்கிறேன் எனக்கு அழுகே வந்துருச்சுங்க. ஏன்டா ஏதோ ஜாண்டிஸ் வந்துருக்கு போல இருக்குது, ஏதோ அதோட ஏதோ ஏதோ பீரோ ஏதோ சாப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே ஷாக்கிங் ஆகிட்டேன். ஷாக்கிங் ஆகி ஒரு மாதிரி இருந்தால் அந்த சாங்கு நான் கேட்டுட்டு அழுத பாட்டு சார் அந்த பாட்டு. நான் எடுக்கக்குள்ளேயே அழுதுட்டேன் அந்த பாட்டை, அந்த வாய்ஸ் எடுக்கிற அன்னைக்கு.
சொல்லுங்க.
மறக்க முடியாது என் வாழ்க்கையில் அந்த பாட்டு. ஆ ஆ ஆ.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு, உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், ஓ, நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன், ஓ, உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு, நீ காலையில் வருவதும் மாலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு. இப்போ கூட எனக்கு அந்த அந்த சீக்வன்ஸ் நினைக்கக்குள்ள எனக்கு கண்ணு கலங்கிடும். அது மாதிரி
நீங்க அந்த படத்துல பார்க்கும்போது என்ன ஃபீல் வந்ததோ, நீங்க பாடும்போது அதே ஃபீல் தான் வருது எங்களுக்கு.
அந்த மாதிரி. ஏன்னா அது அதான் வாசனுக்காக அது பண்ண பாட்டாக எனக்கு இன்ன வரைக்குமே.